நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தவசி. மெய்ம்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்களே, இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்கள் எல்லாவற்றுக்கும் ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் பேர், புகழ், செல்வம் அத்துணைக்கும் ஆசைப்படுகிறார்கள். இந்த ஆசையின் காரணமாக இன்பமும் துன்பமும் அவர்கள் வாழ்வில் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கை மகிழ்வானதாகவும் மன நிறைவானதாகவும் இருக்கான்னா கேள்விதான். ஏன் இப்படி ஒரு பெரிய முரண்களும் மனித வாழ்க்கையில் உருவாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு தொடர்ந்த ஒரு கேள்வி தான் ஆன்மீகம். அந்த தேடல் தான் ஆன்மீகத்தினுடைய மையம். அப்படி இந்த மனித வாழ்க்கையில் ஆன்மீகம் என்ன சொல்கிறது, ஆன்மீகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். ஆன்மீகம் என்ற சொல் அடிப்படையை தேடுவது, உண்மையை தேடுவது. இந்த வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை நாம் ஆசைப்படுகிறோம். அந்த ஆசையின் மூலம் பல்வேறு இன்பங்களையும் பல்வேறு துன்பங்களையும் மாறி மாறி நாம் அனுபவிக்கின்றோம். இந்த ஆன்மா ஒரு வீடு பேரை அடைவதில் பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. ஆன்மீக பயணத்தின் மூலம் இந்த பெரும் துயரத்தையும் இன்பத்தையும் விடுவித்துவிட்டு ஒரு நிறைவான ஒரு நிலையான ஒரு அமைப்பில் உட்காருவது, ஒரு நிலையான ஒரு பேரின்பத்தை அடைவது தான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. ஆன்மீகம் என்பதை அடிப்படையை தேடுவது, ஆன்ம வீடு பேற்றை அடைவது, மெய்மையை நாடுவது தான் அதனுடைய அடிப்படை பொருள். இப்படி இந்த வாழ்வியலை எப்படி அமைத்து கொள்வது, இந்த வாழ்வியல் ஏன் பல்வேறு சிக்கலும் சிரமமும் உண்டாகி கொண்டே வருகிறது, ஆன்மீகத்தை எப்படி ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நகர்த்துவது என்பது பற்றித்தான் நாம் இன்று பேசுகிறோம். இந்த ஆன்மீகம் அது இரண்டு பெரும் பிரிவாக பேசப்படுகிறது. ஒன்று இறையியல், இன்னொன்று தத்துவவியல். இறையியல் என்ன சொல்கிறது, தத்துவவியல் என்ன சொல்கிறது என்பதை நம்ம இப்போ பேசணும். இறையியல் என்பது கடவுள், கடவுளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெயர், அதற்கான வழிபாடுகள், அதற்கான மந்திரங்கள், அந்த கடவுள் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு கோயில் இல்லைன்னா ஒரு அதற்கான தலம், அப்படி ஒரு பெரிய மரபை அதற்கான முறைகளை வகுப்பது ஒரு இறையியலினுடைய முக்கிய பங்கு. எல்லா மனிதர்களுமே இறையியலை நம்பி இறையியலோடு இணைந்து இருக்கக்கூடிய நம்மால் பார்க்க முடிகிறது. எல்லாருமே ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கின்றார்கள். வழிபாட்டின் மூலம் அவர்களுடைய மனநிறைவையும் அன்றாட வாழ்வியலில் இருக்கக்கூடிய சடங்குகளையும் அவர்கள் செய்கிறார்கள். இறையியலோடு சேர்ந்து மனித வாழ்வினுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏற்படுகிற அனைத்து விதமான நிகழ்வுகளையும் வாழ்வியல் சடங்குகளையும் இறையியலோடு சேர்த்து மனிதர்கள் தொடர்ந்து பின்பற்றுவார்கள். இந்த நகர்வு மூலம் மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை இறைவன் முன் நிமர் இறைவன் முன்பு முழுமையாக ஒப்படைத்து அந்த நிலையிலே அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதில்தான் பெரும்பான்மை மக்கள் இறையியலோடு சேர்ந்து பயணம் செய்கின்றார்கள். தத்துவவியல் என்பது உலகம், உயிர், இறை இது பற்றிய தேடல்கள். தத்துவவியல் பல அறிஞர்கள், பல குருமார்கள், பல தத்துவ அறிஞர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவாங்க. தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை மனிதர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு, உலகத்திற்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு, உலகம் எப்படி உருவானது அப்படிங்கிற பல கேள்விகளை தத்துவத்திலிருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. தத்துவம் மனிதனை பற்றி அதிகமாக க தொடர்ந்து சிந்திக்கப்பட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. பல ஆயிரம் ஆண்டுகளாக தத்துவம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த வாழ்க்கையினுடைய ஆசைகளும் துன்பமும் இன்பமும் எப்படி மாறி மாறி வருகிறது, இந்த மாற்றத்திற்குள் மனிதன் ஏன் சிக்கிக்கொள்கின்றான், அவன் ஏன் இதிலிருந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்வதிலும் மனநிறைவோடும் மகிழ்வோடும் வாழ்வதிலும் சிக்கல் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு பல கோணத்தில் இந்த தேடல் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. மனித வாழ்க்கையை எப்படியெல்லாம் எளிமைப்படுத்தி இந்த உலகத்தை, உலகத்தினுடைய வாழ்வு அனுபவங்களை மென்மையாக்கி மனிதர்கள் கொடுக்க முடியுங்கிற நோக்கிலே இந்த தத்துவம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் தத்துவ முறையும் இறையியலும் ரொம்ப இணக்கமாக இருக்கு இதை பார்க்க முடியுது. தத்துவவியல் இறையியலோடு சேர்ந்து இயங்கக்கூடியது, தனித்து இயங்குவது ரொம்ப ரொம்ப குறைவு. இறையியலுக்காக பல முறை மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இங்கே பல மதங்களாக நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம். மதம் பிரிவதற்கு அடிப்படை காரணமே இந்த இறை, உயிர், உலகம் இதை பற்றிய புரிதலுக்காக பேசப்படுகிற தத்துவ மரபும் அதில் ஏற்படுகிற அந்த இறைங்கிற ஒரு பெரிய சக்தியை, நம்பிக்கையை கருத்தியலாக உருவாக்கும் பொழுது பல மாற்றங்கள் உருவாகுகிறது. பல குருமார்கள், பல தத்துவ ஞானிகள் அதை பேசும் பொழுதும் அதை மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுதும் பல முரண்களோடு வேறுபாடுகளோடும் பேச போது இறையியலினுடைய தனித்துவம் வேறுபடுகிறது. பல சமயங்கள், பல மதங்கள் உருவாகுகின்றது. அதன் அடிப்படையில் பல்வேறு மதங்கள், பல்வேறு தத்துவ முறைகள், இறையியல் கோட்பாடுகள், வழிபாடுகள் மக்களினுடைய வாழ்வியல் நம்பிக்கைகள் பின்னி பிணைந்து இருக்கிறது. இந்த வாழ்வியல் மாற்றங்களை மக்கள் அடுத்தடுத்து தன்னுடைய தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே வராங்க. ஆன்மீகத்தை ரொம்ப எளிதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பல தத்துவ அறிஞர்கள், தத்துவ குருமார்கள், ஆன்மீக சான்றோர்கள் இவர்கள் எல்லாம் பல காலகட்டங்களில் அவர்கள் இந்த உலகம், உயிர், இறை இது மூணையும் எப்படி எளிமையாக புரிந்து கொள்வது, இந்த உலகம் எப்படி உருவானது, இந்த உலகத்தில் உயிர்கள் எப்படி உருவானது என்பது பற்றிய நீண்ட நெடிய பல கேள்விகளை முன்வைத்து முன்வைத்து தத்துவத்தை உருவாக்கி கொண்டே வருகிறார்கள். அதனால் பல்வேறு சமயங்கள், மதங்கள், அதற்கான வழிபாடுகள், அதற்கான இறை நம்பிக்கை, தத்துவ முறைகள், வழிபாட்டு மந்திரங்கள், இப்படி பல இது உருவாகி இருக்கு. அதன் தொடர்ச்சியாக, அதன் நீட்சியாகத்தான் நம்ம இன்றைக்கு வரைக்கும் பெரும்பான்மை மக்கள், இன்று உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்களில் தொண்ணூறு சதவீத மக்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். வேறு வேறு மதமாக இருந்தாலும் அவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்கள் அன்றாட வாழ்வியலில் கடவுளை நம்பி வழிபாடுகிற வழிபடுகிறார்கள், வழிபாடு செய்கின்றார்கள். அவர்கள் வாழ்வியல் சடங்குகள் அனைத்திலும் இறை நம்பிக்கை பின்னி பிணைந்து இருக்கிறது. இப்படி ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தில் மனிதன் தொடர்ந்து இந்த ஆன்மீக பயணத்தை செய்து கொண்டே வருகிறான். இதில் தத்துவ முறையில் இன்னொரு பெரிய இது என்னவென்றால் யோகா, தியானம்ங்கிற ஒரு தனித்துவமான ஒரு மெடிடேஷன் அப்படிங்கிறத பற்றியும் பேசப்படுகிறது. இன்றைக்கி நவீன காலத்தில் யோகா, தியானம் இதெல்லாம் மிக மிக அவசியமாகவும் வாழ்க்கையில் பெரும் சிக்கல்களை தீர்ப்பதற்கு பெரும் உதவியாக இருப்பதாகவும் பல குருமார்கள் பேசிக்கொண்டே வருகிறார்கள். அந்த வகையிலும் பெரிய கூட்டம் இந்த ம ஆன்மீகத்தில் பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆன்மீகம் தொடர்ந்து வழிபாடுகளையும் பயணங்களையும் தொடர்ந்து செய்வதன் மூலம் பல்வேறு மாற்றங்களை, பல்வேறு தனி மனிதனுடைய உணர்வியலிலும் உணர்ச்சிகளிலும் மாற்றங்களை விதைத்து கொண்டே தான் இருக்கிறது. பல்வேறு சிக்கலான முரண்களையும் இந்த ஆன்மீகம் உருவாக்கி தான் செய்கிறது. பல பிரச்சனைகளுக்கு இது தீர்வும் செய்கிறது, பல பிரச்சனைகளை அது உருவாக்கவும் செய்கிறது என்ற நோக்கில் இந்த ஆன்மீகம் அமைகிறது. தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் அன்பு தவசி. என்றும் உங்கள் பேராதரவுடன் என் பயணம் தொடரும்.